பிரகதாரண்யக உபநிடதம். பிரகதாரண்யக உபநிடதம். சமஸ்கிருதம் யஜுர் வேதத்தில் அமைந்துள்ள ஓர் உபநிடதம். இதனை யசுர் வேதசாரம் என்று அழைப்பர். இவ் உபநிடதத்திற்கு ஆதிசங்கரர், ராமானுஜர் மற்றும் மத்வர் ஆகியோர் விளக்க உரை எழுதியுள்ளனர். அது மற்ற உபநிடதங்களை விட மிக பெரியது. இது 3 காண்டங்களும் 6 அத்தியாயங்களையும் கொண்டது. இந்த உபநிடதத்தில் அதிக பிரம்ம ஆத்ம தத்துவங்கள் அடங்கிய கதைகள் கொண்டுள்ளது. தேவநாகரியில் எழுதப்பட்டது. நாம் காணப்படும் இதுதான் பிரகதாரண்யக உபநிடதம். சமஸ்கிருத ஒலிபெயர்ப்பு. இயற்றிய நாள் கிமு முதலாம் மிலேனியத்திற்கு முன்னர், மில்லனியம் 3000 அப்படித்தான் சொல்ல வேண்டும். மில்லனியம் என்றால் 100 வருடங்கள், 300 வருடங்கள். இயற்றிய இடம் வடகிழக்கு இந்தியா, தெற்கு நேபாளம். இயற்றியோர் யாக்கிய வல்கியா என்பவர்தான். இயற்றியவோர் யாக்கிய வல்கியா. யாக்கிய வல்கியா. உபநிடத வகை முக்கிய உபநிடதம். தொடர்பான வேதம் சுக்கில யசுர்வேதம். சத்பத பிராமணம். தொடர்பான பிரமாணம் சத்பத பிரமாணம். தொடர்பான ஆரண்யகம் பிருகத ஆரண்யம். அடிப்படை தத்துவம் என்னவென்றால் ஆன்மாவின் அடிப்படை அடையாளம். உரையாசிரியர் ஆதிசங்கரர். அவருடைய பிரபலமான பாடல் அகம் பிரம்மாஸ்மி. அடுத்த உபநிடதம் சாந்தோக்கிய உபநிடதம். இந்த பிரகதாரண்யம் எனும் சமஸ்கிருத சொல்லுக்கு மிக பெரிய அடர்ந்த காடு என்று பொருள். தாரண்யம் என்றாலே காடுதான். பெயருக்கு ஏற்ப இவ் உபநிடதம் ஆத்மா தத்துவ விசாரணை நன்னெறிகள், வேள்விகள், சடங்குகள், தியானம், உபாசனன, ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், பிரம்மத்தை அடையும் வழிகள் மற்றும் சீவ பிரம்ம ஐக்கியத்தை பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறது. இந்த பிரகதாரண்யக உபநிடதத்தின் சிறப்பு இவ் உபநிடதத்தில் அகம் பிரம்மாஸ்மி என்னும் மகா வாக்கியம் அமைந்துள்ளது. மிக பெரிய, மகா என்றால் மிக பெரிய, மகாபாரதம் என்று சொல்வது போல, மகான் என்பது போல, நான் பிரம்மமாக இருக்கிறேன், நானே இறைவனாக இருக்கிறேன் என்று மெய்ப்பொருள் தத்துவத்தை இந்த உபநிடதம் விளக்குகிறது. இதில் ஆத்ம விசாரணை, அதாவது ஆத்மா தொடர்பான பல ரகசியங்களை சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் த என்ற எழுத்திற்கு பல வகையான சிறப்பான தத்துவங்கள் கூறப்பட்டுள்ளது. சாந்தி மந்திர பாடமும் விளக்கமும். இவ்வுலகத்தில் இவ் உபநிடதம் சுக்ல யஜுர் வேதத்தில் அமைந்துள்ளதால் அதன் சாந்தி மந்திரம் பாடலே இந்த உபநிடதத்திற்கு சாந்தி மந்திரம் பாடமாக அமைந்துள்ளது. சாந்தி மந்திரம் என்றால் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுக பூர்ண முதச்சதே பூர்ணாஸ்ய பூர்ணமாதாய பூர்ண மேவாவ விஸ்வதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தமிழ் விளக்கம்: இந்த ஈஸ்வரன் பூரண சொரூபமானவர். இந்த சீவன் பூர்ண சொரூபமானவன். பூர்ணமான ஈஸ்வரனிடமிருந்து பூர்ணமான சீவன் தோன்றியுள்ளான். பூரணமான சீவனுடைய பூர்ணமான சொரூபத்தை எடுத்துவிட்டால் பூர்ணம் மட்டும் எஞ்சியுள்ளது. பூர்ணம் என்ற சொல்லுக்கு வரையறுக்கப்பட்டது என்பது பொருள். காலத்தாலும் இடத்தாலும் குணத்தாலும் வரையறுக்கப்படாததாக உள்ளது. பூரணம் என்றும் பிரம்மம் என்றும் கூறப்படுகிறது. பூரணம் என்றும் பிரம்மம் என்றும் கூறப்படுகிறது. ஈஸ்வரனும் ஜீவனும் உண்மையில் பூர்ணமான தன்மையுடையவதார்களே. வெளித்தோற்றத்தில் வேற்றுமையே தவிர சொரூபத்தில் வேற்றுமை இல்லை. கடலும் அலைகளும் நீர் சொரூபமாக இருப்பது போல் ஈஸ்வரனும் ஜீவனும் பூர்ண சொரூபமானவர்கள், அதாவது பிரம்ம சொரூபமானவர்கள். இறுதியாக 3 முறை ஓம் சாந்தி என்று சொல்வதற்கு 3 காரணங்கள் உள்ளது. அது மனிதர்களுக்கு 3 வழிகளிலிருந்து தடைகள் வருகிறது. அவைகள்: ஒன்று ஆதி பௌதிகம், அதாவது பிசிக்கல், ஆதி தெய்வீகம் டிவைன், மூன்றாவது ஆதி அத்தியாத்மிகம் இன்டர்னல் என்பன. ஆதி பௌதிகம் என்பது வெளிச்சூழ்நிலைகளிலிருந்து, குறிப்பாக இயற்கை சீற்றங்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளிடமிருந்து நமக்கு வரும் தடைகள். ஆதி தெய்வீகம் என்பது துர்தேவதைகள், பேய் பிசாசுகள், ஆவிகள் போன்றவற்றிலிருந்து நமக்கு வரும் தடைகள். ஆதி அத்யாத்மிகம் என்பது நம்மிடத்திலிருந்தே நமக்கு வரும் தடைகளை, நோய்கள், வலிகள், சோம்பேறித்தனம் மற்றும் ஞாபக மறதி இது போன்ற தடைகளிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த சாந்தி மந்திரம் 3 முறை ஜெபித்தால் எவ்வித தடைகள் இன்றி வேதாந்த சாஸ்திரங்களை நன்கு கேட்டு நாம் மனதில் இருத்தி கொள்ள முடியும்.
முதல் காண்டமானது மது காண்டம் அல்லது உபதேச காண்டம். முதல் 2 அத்தியாயங்களில் இறைவன் பற்பல வடிவமாக இருப்பினும் இறைவன் ஒருவனே என்று விளக்கப்படுகிறது. மெய்ப்பொருளை வெவ்வேறாக பிரித்து உபாசிக்கின்றவன் அவன் அறிய வேண்டியது ஆத்மாதத்துவம் எனும் பிரம்ம தத்துவத்தைத்தான். அது எல்லாவற்றை விட மேலானது. ஆத்மாவை தியானிப்பவர்கள் அதுவாகவே மாறிவிடுகின்றனர். எவன் தன்னை இறைவன் என்று அகம் பிரம்மாஸ்மி அறிகிறானோ அவனுடைய பெருமையை குறைக்க தேவர்களாலும் முடியாது. இங்கு இறைவனை மெய்ப்பொருள், ஆத்மா, பிரம்மம், பரபிரம்மம், பரம்பொருள், பரமாத்மா என்றும் அழைப்பர். இவ்வாறு இறையறிய என்ற பிரம்மம் ஞானம் அல்லது ஆத்ம ஞானம் விளக்கப்படுகிறது. யாக்கிய வல்கியர் தனது 2 மனைவிகளில் ஒருவரான மைத்ரேயி வேண்டியவாறு அவருக்கு பிரம்ம வித்தை எனும் மெய்ப்பொருளின் தத்துவத்தை உபதேசிக்கிறார். ஜீவன் இந்த உலகை விட்டபின் சட உடலில் குடிகொண்டிருந்த ஜீவாத்மா பரமாத்மாவிடம் லயித்து பின்னர் தனியே நிற்கும் உலகமும் இல்லை. தனியே நிற்கும் உலகமும் இல்லை. நானும் இல்லை. அறிபவனும் அறியப்படுபவனும் ஜீவாத்மா ஒன்றேயான பிறகு அறிதல் என்பது எது? பிரம்ம தத்துவத்தை அறிந்து கொள்வது வேதாந்த சாஸ்திரங்களிலும் குருவிடத்திலும் முழு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். மேலும் புலனடக்கம், மனவடக்கம், தியாகம், அகிம்சை, பொறுமை, விவேகம், வைராக்கியம், தவம், சாஸ்திரங்களை கேட்டல், கேட்டதை மனனம் செய்தல், படித்த சாஸ்திரங்களை தொடர்ந்து நினைவில் அசை போடுதல், பரம்பொருளை அறியும் ஆவல், நிதித்தியாசனம், எப்பொழுதும் பரம்பொருளை தியானித்து கொண்டு இருத்தல், முழு முழு முச்சுத்துவம் போன்ற சாதன சதுஷ்டிய சம்பத்தி குணங்களை கொண்டவர்கள் பிரம்ம நிஷ்டை அடைந்து ஆத்ம ஞானம் பெற்று பிரம்மமாகவே மாறிவிடுவர். மேலும் பிரம்ம தத்துவத்தினை அறிந்து கொண்டதின் பலனாக சீவன் பிரம்மத்தில் ஐக்கியம் அடைவதை இவ் உபநிடதம் விளக்குகிறது. இரண்டாவது முதல் நான்காவது அத்தியாயம் முடிய மகரிஷியான யாக்ஞவல்கியர் ராஜரிஷியான சனகரின் அரச சபையில் கூடியிருந்த வித்வான்களிடம் பிரம்மத்தை பற்றி விவாதித்ததை இந்த அத்தியாயங்களில் விளக்கப்படுகிறது. விதேக நாட்டு அரசர் சனகர் வேள்வி செய்து கொண்டு இருக்கும்போது பல முனிவர்கள் கூடினர். சனகர் பசுக்களின் கொம்புகளில் 10 10 பொற்காசுகளை சுண்டிவிட்டு அக்கூட்டத்தில் இருந்த முனிவர்களை பார்த்து, பிரம்ம வித்தையில் யார் சிறந்தவரோ அவரே இந்த 1000 பசுக்களை ஓட்டிச் செல்லலாம் என்று அறிவித்தார். அனைத்து முனிவர்களும் தயங்கிய போது யாக்ஞவல்கியர் மட்டும் தனது சீடனை அழைத்து சனக மன்னரின் அந்த 1000 பசுக்களை ஓட்டிச் செல்ல உத்தரவிட்டார். அப்போது சனக மன்னரின் ராஜகுருவான ஆசுவல ரிஷி குறுக்கிட்டு, நமக்குள் நீர்தான் பிரம்ம நிஷ்டரோ என்று கேட்டார். ஆசுவல ரிஷி அவரிடம் பிரம்மத்தை பற்றி கேள்வி கேட்டார். அதற்கு யாக்ஞவல்கியர், அக்னி என வாக்கியம் உள்ளது, வாக்கு மனதில் உள்ளது, மனம் என்னிடத்தில் உள்ளது, நான் அமுதத்தில் உள்ளேன், அமுதம் பிரம்மத்தில் விஷயப்பற்றே மரணம் அதிலிருந்து விடுதலையே மூழ்கி என்று ஆசுவல ரிஷிக்க பிரம்மத்தை பற்றி விளக்கினார். பின் பின் உஷஸ்தர் என்ற சாக்ராயணர் இந்த பிரம்மம் தனக்குத்தானே நேரில் காணக்கூடியதாகவும் வேறு ஒன்றை வேண்டாததாகவும் அனைத்திலும் நிறைந்து அனைத்திலும் உறையும் ஆத்மாவாகவும் உள்ளதோ அதை விளக்கக் கூறும் என்றார். மேலும் அந்த ஆத்மா அனைத்திலும் உறைவது என்று கேட்டார். அதற்கு யாக்ஞவல்கியர் ஒரு காட்சியை காண்பவர்களை காண முடியாது, அறிவை அறிபவனை அறிய முடியாது. இந்த ஆத்மா அனைத்திலும் உறைவது. இதற்கு மாறான தெய்வம் அழிவுக்கு உட்படவில்லை. இதற்கு மாறானதெல்லாம் அழிவுக்கு உட்பட்டவை என்றார். மேலும் உலகின் இன்பமே துன்பமே ஆத்மாவை பாதிப்பதில்லை. பசி, தாகம், சோகம், மோகம், மூப்பு, மரணம் ஆகியவற்றை கடந்து எது இருக்கிறதோ அதுதான் இந்த ஆத்மா. இது அப்படியே தொடர்ந்து போகிறது. நாம் முக்கியமாக தெரிந்து கொள்வது எது என்றால் அகம் பிரம்மாஸ்மி, அதாவது கடவுள் இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்பது. அதுபோல நமது அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் கடவுளை ஜோதி வடிவத்தில் கண்டார். அதுதான் பரஞ்சோதி என்று நாம் சொல்லலாம். எனவே நண்பர்களே, இந்த விளக்கம் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அது என்ன தெளிவு என்றால், கடவுள் என்று வெளியே எதுவும் இல்லை, நமக்குள்ளே நமது ஆத்மா என்பதுதான் அந்த கடவுள், அதுதான் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது படித்ததில் நான் படித்துதான் சொன்னேன், ஞாபகத்தில் இருந்து சொல்லவில்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள்.